வாங்க, இன்றைக்கி இட்லி மாவு வச்சு இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுன்னா 150 கிராம் இருக்குங்க மாவு, இட்லி மாவு அது எடுத்திருக்கேன். அரை கப்பு, ஒரு 50 கிராமுக்கும் குறைவாக வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு வந்து 1.5 கப்பு எடுத்திருக்கோம் மாவு. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெல்லம் கொதிச்சிடுச்சு. இதை அப்படியே எடுத்து இந்த மாவில் போட்டுக்கலாம். எதை குச்சி மண் எதுனா இருந்தால் க்ளீன் ஆகிடும். காய்ச்சி இப்படி போட்டுக்கலாம். நல்லா அப்படி இருந்து கரைச்சிடுவோம். கோதுமை மாவு கொஞ்சம் போட்டால் வந்து இட்லி மாவில் வந்து நல்ல டேஸ்ட் இருக்குங்க. கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். கோதுமை மாவு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கரைச்சிடலாம். கொஞ்சம் குக்கிங் சோடா போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன முடி, சின்ன தேங்காயில் பாதி தேங்காய் அப்படியே போட்டு டேஸ்ட்டுக்காக தாங்க இதுவும் அப்படியே போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், முழு சோம்பு தான். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க வாசனைக்காக, இல்லைன்னா வேண்டான்னா விட்டுடுங்க. அப்படியே போட்டுக்கிறேன் நான். 1.5 கப்பு மாவு எடுத்திருக்கோம், ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். சர்க்கரை கொஞ்சம் குறைவாக இருக்கும், வெல்லம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஒரு சின்ன கரண்டி வச்சு குட்டி குட்டியாக அப்படியே வார்த்துக்கலாம்.
அப்படியே மூடி வச்சிருவோம். வாங்க, குழிப்பணியாரம் வார்த்து வந்து 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுடலாம். வெந்துட்டு தான் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகலை பாருங்கள். எல்லாம் திருப்பி போட்டாச்சு ஒன்று ஒன்றா. சூப்பராக நல்லா கலரு அழகாக வந்திருக்கு பாருங்கள், டேஸ்டியாக. கோதுமை மாவு கொஞ்சம் கூட சேர்த்தோம்னா இந்த மாதிரி கரெக்டாக வருங்க நம்மளுக்கு பணியாரம். பணியாரத்துக்குன்னு தனியாக நம்ம வந்து குழி பணியாரத்துக்குன்னு நம்ம தனியாக மாவு ஊற வச்சு அரைக்க வேண்டியதே தேவையில்லை. சட்டுன்னு குழந்தைங்க கேட்டாங்கன்னா இட்லி மாவு எடுத்து வச்சு கொஞ்சம் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி வெல்லெல்லாம் போட்டு டேஸ்டியாக அந்த மாதிரி செய்து கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துட்டுது. அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். இனிப்பு குழி பணியாரம் இட்லி மாவில் நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும். கோதுமை மாவு போட்டதுனால ரொம்பவும் நல்லா வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், அது மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தேங்காய் பூ சோம்பு எல்லாம் போட்டதுனால நல்லா வாசனையாக இருக்குது. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.